இயேசு வாழ்ந்த காலத்துல நிறைய பணக்காரர்கள் இருந்தாங்க, நிறைய பதவியில் இருக்கிறவங்க இருந்தாங்க. ஏன் மக்களே பல நேரத்தில் அவரை எப்படியாவது அரசராக்கிரணும் அப்படிலாம் கூட ஆசைப்பட்டாங்க. ஆனாலும் அவர் பட்டத்தை நம்பியோ பதவியை நம்பியோ தன்னுடைய பணியை செய்யவே இல்லை. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மனிதனாக, இறைமகனாக அவர் வாழ்ந்து நமக்கு மாதிரிகையா இருந்திருக்கிறார். பட்டம் பதவி இல்லாவிட்டால் பலர் வெறுப்பார்கள், பட்ட மரம் என்று சொல்லி அருவருப்பார்கள்.
பட்டம் பதவி இல்லாவிட்டால் பலர் வெறுப்பார்கள், வெறும் பட்ட மரம் என்று சொல்லி அருவருப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே.